அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் தீபா நம்ம பார்க்க வேண்டியது செப்டிசீமியா என்று சொல்லக்கூடிய செப்சிஸ், அதை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். செப்சிஸ் அப்படின்னா அந்த 6 லெட்டர்ஸ்லேயே அந்த மீனிங் இருக்குது.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? அது என்னன்னு நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும், இது வர்றதுக்கு என்ன காரணம், இதுக்கு எப்படி தீர்வு, இது யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும், அதை பற்றி நம்ம இன்றைய நிகழ்ச்சியில் விவரமாக பேசலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. பொதுவாக வந்து பாருங்க, இந்த செப்சிஸ் அப்படின்ற ஒரு டிசார்டரோட நேம்லேயே வந்து மேடம் சொன்ன மாதிரி அதனால வரக்கூடிய பாதிப்புகள் அப்படின்றது ஒளிஞ்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட் எஸ்ல வந்து பாருங்க ஷிவரிங் அப்படின்றது இருக்கும். ஈல வந்து எக்ஸ்ட்ராடினரி பெயின் அப்படின்றது இருக்கும். மூணாவது பில வந்து பாருங்க எங்களுக்கு வந்து டிஸ்கலர்ட் ஸ்கின், பிக்மெண்டட் ஸ்கின் அப்படின்றது இருக்கு. நாலாவது எஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீப்பிங் அப்படின்ற ஒரு டெண்டன்சி இருக்கும்.
ஸ்லீப்பியா இருக்கிறது,
ஸ்லீப்பியா இருக்கிற மாதிரி ஒரு சென்சேஷன், எனக்கு எப்பயுமே அசதியா இருக்கு, தூக்கம் வருது, தூங்கிட்டே இருக்கணும் போல இருக்கு அப்படின்ற ஒரு சென்சேஷன் இருக்கும். அதே மாதிரி ஐல வந்து பாருங்க I'm going to tie அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங், எனக்கு ஏதோ ஒரு பெரிய நோய் வந்துருச்சு, நான் இறந்துருவேனோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். கடைசி எஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்னஸ் ஆஃப் பிரீத் அப்படின்றது இருக்கும். பொதுவா இந்த செப்சிஸ் அப்படிங்கிறத மேடம் சொன்ன மாதிரி செப்டிசீமியா அப்படின்னு சொல்றாங்க. இந்த செப்டிசீமியா வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம ரத்தத்துல சில கிருமிகள் தாக்குதல் அப்படின்றது இருக்கு. அப்ப அந்த கிருமி தாக்குதல் போது நம்ம உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தி என்ன பண்ணும், அந்த கிருமியை அழிக்கிறதுக்காக சம் கெமிக்கல் சப்ஸ்டன்ஸை வந்து பாத்தீங்கன்னா ரத்தத்துல விடும். அந்த கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ் அளவுக்கு அதிகமா மாறும் போது அது பாடியில வந்து இன்ஃப்ளமேஷன் அப்படின்ற, தமிழ்ல வந்து ரணம் அப்படின்வாங்க, அந்த ரணத்தை ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த ரணத்தினால அந்த இன்ஃப்ளமேஷன் எக்ஸ்ட்ரீம் ஆகும்போது உடம்புல இருக்க மற்ற உறுப்புகள் பாதிப்படையும். ஃபைனலி சிலர் பேருக்கு, எல்லாருக்கும் அப்படின்னு கிடையாது, அந்த ஆர்கன் வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியரை நோக்கி கூட போகும். இதை பத்தின இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, மேடம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இப்போ நம்ம ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டோம்னா, ரத்தத்தில் நச்சுத்தன்மை அதிகம்,
கண்டிப்பா
டாக்ஸின்ஸ் நிறைந்த பாடி பிளட்ல இருக்கு. அப்போ இவங்களுக்கு எப்படி இருக்கும் அறிகுறிகள் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நடுக்கம், ஃபீவர் இருக்காது, ஆனால் ஃபீவரிஷாக ஃபீல் பண்ணுவாங்க, ஆனால் ஷிவரிங் இருக்கும், ஒரு குளிர்காய்ச்சல் மாதிரி ஃபீல் இருக்கும், நடுக்கம் இருக்கும், அதுதான் ஷிவரிங். அடுத்தது பார்த்தோன்னு சொன்னால் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பெயின் சொல்லுவாங்க, பாடி ஃபுல் எக்ஸ்ட்ரீம் பெயின். அப்புறம் அந்த பிக்மெண்ட்ஸ் கலரு ஸ்கின், அது வரலாம்.
ஸ்கின் டிஸ்கலரேஷன்
அதே போல் பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங் ப்ராப்ளம், எப்போ பாரு தூங்கிட்டு இருக்கிற ஃபீலு, அதுக்கப்புறம் நம்ம இறந்துருவோமோன்ற ஒரு ஃபீல், பயம் அவங்களுக்கு தோணும். இப்போது ஒன்றுமே இருக்காது, ஏதோ ஒரு ஆப்ரேஷன் இதுக்கு முன்னாடி செஞ்சுருப்பாங்க, ஆப்ரேஷனுக்கு பிறகு இது மாதிரி அவங்களுக்கு பாடியில் சிம்டம்ஸ் ஏற்படலாம், வரலாம், இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் ஏற்படலாம்.
ட்ரிகர் ம். ம்.
இது வந்து ட்ரீட்மெண்ட் இருக்கான்னா இருக்குது. அதை தான் நம்ம முறையாக கொடுக்கும்போது அவங்களுக்கு 80% பேருக்கு 100% குணமாக்கலாம், 10% பேருக்கு ஈஸியாக குணமாக்கலாம், மீதி 10% ரொம்ப ரிஸ்க்கு.
ம். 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 ரிஸ்க்.
அப்போது அந்த அளவுக்கு நம்ம விடக்கூடாது.
ம்.
இதுக்கு முக்கியமாக அந்த டாக்ஸின்ஸ் வெளியே போகணும் அப்படின்னா விட்டமின் சி நிறைந்த உணவுப் பொருள், magnesium, vitamin B, vitamin B12 இதெல்லாம் ரொம்ப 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 அவசியம்.
ம். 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 ம்.
இப்போ வீட்டில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க சும்மா டெய்லி ஒரு 2 வேப்பிலை சாப்பிடலாம்.
ம்.
அப்புறம் தயிர் சாப்பிடலாம். ஏன்னா இவங்களுக்கு ப்ரோபயாட்டிக்கு வேணும்.
எசென்ஷியல். ம்.
அப்போ அந்த இயற்கையாக புளித்த உணவுகள் அப்படி பார்க்கும்போது நார்மலாக ராகி கூழுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா.
நம்ம அப்போவே தயாரிக்கிறது ராகி கஞ்சி.
ஆமா.
ஆனால் கிராமத்தில் நம்ம வீட்டிலலாம் கூட முன்னாடி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெடி பண்ணி கரைச்சி வச்சு நாளைக்கு காய்ச்சி அப்புறம் அடுத்த நாள் குடிப்பாங்க.
ம். ம். ம்.
அப்போது அது நேச்சுரல் ப்ரோபயோட்டிக் உருவாகுது.
கண்டிப்பா. ம்.
அப்போ அந்த முன்னாடி தயாரித்த கூழ், தயிர், அதுக்கப்புறம் பழங்கள் நிறைய எடுத்துக்கலாம், காய்கறிகள், அப்புறம் புதினா கொத்தமல்லி ஜூஸ் சாப்பிடலாம், அப்புறம் லெமன் சாப்பிடலாம், நெல்லிக்காய் சாப்பிடலாம், ஆரஞ்சு, விட்டமின் சி நிறைந்த உணவுகள்.
ம். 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 ம்.
B12 ரொம்ப தேவை, விட்டமின் B12.
ம்.
ஏன்னா இவங்களுக்கு மறதி, படபடப்பு, அப்புறம் அதிக வியர்வை, ரொம்ப வியர்வை இருக்கும்.
ம். ம்.
ஏசியில் உட்காந்தா கூட ஸ்வெட் ஆகும், அசதி இருக்கும், சோர்வு இருக்கும்.
ஆமா.
அப்போ தான் அது 12 ஹவர்ஸ் யூரின் போகாமல் கூட இருந்தால் கூட இந்த ப்ராப்ளம்னு கண்டுபிடிக்கணும்.
யூரினரி அவுட்புட் குறைஞ்சிடுது இல்லைங்களா? அதனால வேர்வை வருது. ஆ. கண்டிப்பா. ம்.
அப்போது இந்த மாதிரி நிறைய அறிகுறிகளை வச்சு இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்கா இவங்களுக்கு இருக்கான்னா கட்டாயம் இருக்குது.
ம். ம்.
அதனால் இந்த ப்ராப்ளத்தில் பாதித்தவங்க இருந்தால் நம்மக்கிட்ட வந்தவங்க குணமாக இருக்காங்க.
ம். ம்.
யாருக்காவது பாதிப்பு இருந்தால் தொடர்பு கொண்டால் நம்ம அவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் நம்ம ஆயுஷ் முறைப்படி.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.